வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. எப்போவுமே எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் நம்ம உடனடியாக யாரையாவது குற்றம் சொல்வோம், இது இப்படி இது அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே எந்த ஒரு நிகழ்வுக்கும் ஒரு பின்னணி இருக்கும். ஏன்னா காரணம் இல்லாமல் காரியங்கள் நடப்பதில்லை என்றது தமிழ் செய்யுள் இருக்குது. எந்த ஒரு விஷயமும் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி இருக்குது. இன்றைக்கி ஒரு குழந்தை வந்துட்டு அதீத கோபமாகவும் வெறியாகவும் வெறுப்பாகவும் நடந்துக்கிறான்னா அவனோட சூழல் ஏதோ ஒன்று அவனை பாதிச்சிருக்கு. அதனால் அவனால் அமைதியாகவோ மகிழ்ச்சியாகவோ இருக்க முடியல. இப்போ ஒரு பெரியவங்க கோவப்பட்டு திட்டிக்கிட்டு ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி கண்டிப்பாக இருக்கும். அவங்க ஒரு சூழலில் அவங்க கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கும்போது அவங்கள அடக்கி அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இல்லாமல் ஒரு சூழல் அமைஞ்சிருக்கும். அங்கே உள்ள அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு கோபமாகவும் வெறுப்பாகவும் தான் வெளிப்படும். நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கிய விஷயம், அன்பாக நம்ம மாறணுன்னா பிறரை வந்துட்டு புரிஞ்சிக்க கற்றுக்கணும். அப்போது அவங்களுக்கு என்ன, அவங்களுக்குள்ளார என்ன நடக்குது, உடனடியாக அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு பண்ணுறது, அவங்கள திட்டுறது, கோவப்படுறது, மனசுக்குள்ளார கருவி கொட்டுறது, இது எல்லாமே அன்பு கிடையாது. இது நான் பொதுப்படையாக மற்றவங்கக்கிட்ட நான் சொல்லணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் யாரோட பகிர்ந்துட்டு இருக்கிறேன்னா உங்களோட, என்னோட பயணிக்கிற என்னோட சக பயணிகள், சிவ பக்தர்கள், சிவன் திருவடியை அடையணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தான் முக்கியமாக என்னோட ஒவ்வொரு தகவலும் நான் அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் எனக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல. அன்பாக இருக்கணும், அன்பாக இருக்கிறதுனா என்னன்னு எனக்கு தெரியாது ரொம்ப காலமாக. இப்போ தெரிய வர வர நிறைய மாற்றங்கள் நிகழுது. அதில் தான் பிறரை புரிஞ்சிக்கணும். அவங்க இப்படி பேசுகிறாங்களா, உடனே நான் பதில் பேசுகிறதே கிடையாது, அமைதியாக இருந்துருவேன். அதுக்கு பிறகு எனக்குள்ளார ஏதேனும் ஒரு புரிதல் வந்த பிறகு தான் மறுபடியும் அவங்கக்கிட்ட பேசுகிறது. ஏன்னா அவங்களோட சூழலுக்கு அவங்க பேசுகிறாங்க. அப்போ அங்கே சூழல் தான் பிரச்சனையே தவிர அவங்க இல்லை. நான் ஒரு தடவை நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எல்லாருக்குள்ளாரையும் இருக்கிற ஆன்மா தூய்மையானது, புனிதமானது, தெய்வீகமானது. ஆனால் அது மேலே கிடக்கிற குப்பை தான் அவங்கள எதிர்மறையாக இயங்க வைக்கிறது. இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டால் போதும், தானாகவே அன்பு மலர தொடங்கிரும். நமக்குள்ளார இருக்கிற குப்பை வேற வெளியே போயிடும். அதனால் கொஞ்சம் கவனித்து இந்த பின்னணியை பார்க்க கற்றுப்போம். நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.